அக்கா, பிளவுஸ் ரெடி ஆயிடுச்சாக்கா?
ஆ, ரெடி ஆயிடுச்சுடா, அந்த வரேன். மாடல் ப்ளவுஸ் கேட்டேன், பஃபே கேட்டேன், எல்லாமே வச்சுட்டேன் பாரு.
ஆ, நல்லா இருக்குக்கா. எவ்வளோக்கா பிளவுஸுக்கு?
நான் ப்ளவுஸுக்கு வந்து 500 ரூபா ஆகுதுடா, சரியா?
500 ரூபா? என்ன பண்ணீங்க 500 ரூபா கேக்குறீங்கக்கா?
நான் அது பஃப் வச்சிருக்கேன். லேஸ் பத்தியா? லேஸே மொத்தம் 4 மீட்டர் வச்சு பேட்ச் ஒர்க் வச்சிருக்கேன். இந்த பஃப் பார்த்தீங்கன்னா நார்மலாக தைக்க முடியாது. நம்ம நார்மலாக தைக்கிற பஃப்னா வேற. இது தனியாக நம்ம தனியாக சேரீலேருந்து எடுத்து வச்சு அப்புறமா இதை ஜாயின் பண்ணி பஃப் வச்சுட்டு அதுக்கப்புறம் தனியாக லைனில் ஜாயின் பண்ணணும், ஓகேவா? அதனால வந்து இதுக்கு போய் இவ்வளோ பேரம் பேசக்கூடாது. ஏன்னா நாங்கள் வேலைக்கான காசு தான் கேட்குறோம், சரியா?
நான் 400 ரூபா தான் தருவேன்க்கா.
உனக்கு வந்து டிசைன் ஒர்க்கே பண்ணி தர மாட்டேன் உனக்கு இதுக்கப்புறம். இதுமாரி தான் நிறைய பேர் பண்ணிடுறீங்க. அதாவது வந்து டிசைன் ஒர்க் பண்ணுன்னு சொல்லிடுறீங்க. அப்புறமா டிசைன் ஒர்க் பண்ணோடனே நான் இவ்வளோ தான் தருவேன் அவ்வளோதான் தருவேன்னு சொல்லிட்டு பேரம் பேசுறீங்க. அப்போ நம்ம டிசைன் ஒர்க் பண்றதுக்கே வந்து இவங்களுக்கு ஒரு பேசாம ஒரு லேஸ் வச்சு கொடுத்துருவோம், இவங்களாம் ரொம்ப பேரம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நிறைய பேர் நிறைய யோசிக்க வச்சிருவீங்க. அதனால வந்து வேலைக்கான காசு கொடுங்க, பேரம் பேசாதீங்க டெய்லர் கிட்ட, ஓகேவா? அன்னைக்கு அப்படின்னா ஒரு சிஸ்டர் வந்து லைவ்ல சொல்றாங்க, அக்கா நான் பேட்ச் ஒர்க் வைக்கிறேன், டிசைன் ஒர்க்கும் பண்றேன், அவங்க இந்த கஸ்டமர் வந்து எனக்கு 500 ரூபாய்க்கு மேல தரவே மாட்டாங்க, 400 ரூபாய் தான் தராங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு வீடியோ போடுங்கக்கா நாங்க. அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். நம்ம சில கஸ்டமர் வந்து அது மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆனா வேலைக்கான காசு கொடுங்க டெய்லர் கிட்ட, பேரம் பேசாதீங்க, ஓகேவா? இதுமாதிரி டெய்லர் சம்பந்தப்பட்ட வீடியோ நிறைய பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் போட்டுருங்க.